தெரியுங்க, அடுத்த நிமிஷமும் sarathkumar என் லைனில் வருவான். செஞ்சாங்க. கடைசியில் ஒரு திருப்பதி கூட ஒரு செய்தி கூட வந்தது, திருப்பதிக்கு போய் அவங்க கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி கூட கோடம்பாக்கம் வட்டாரத்தில் அடிபட்டது. பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க. அந்த ஒன்றும் இல்லை, அவருடைய காஸ்டியூம் கொண்டாந்து மாற்றினாங்க. அவர் தலை வாடுறாருல ஸ்டைல் அது வேறு, அவர் தலை வாடுற ஸ்டைலே வேறு. நடுவை வகுடு எடுத்து வாரி விட்டு அந்த ஸ்டைலை கொடுத்ததே Radhika தான். இவ்வளோ போராடி கஷ்டப்பட்டு வந்திருக்க, திரும்ப நீ போய் அதை சிக்கக்கூடாது, சொல்கிறத கேளு, தயவு செஞ்சு நான் உனக்கு பொண்ணு பார்க்குறேன், நல்ல பொண்ணாக நம்ம பார்த்து கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தான் பிரேமலதா மேடத்தை போய் பார்த்து நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சவர் ராவுத்தர் தான். தெரிஞ்சு தான் ராவுத்தர் அவங்கள திரும்ப போய் அவங்கள திரும்ப கொண்டு வந்தார். இல்லை இல்லை அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி Vijayakanth லாம் பேசி, இல்லைப்பா வேணாம்ப்பா, நீ வந்து ஆர்டிஸ்ட்லாம் நீ கல்யாணம் பண்ணக்கூடாது. இவர் Vijayakanth ஓட நடிக்க மாட்டேன்னு சொன்ன Radhika அதுக்கப்புறம் பல படங்களும் ஜோடி நடிச்சாங்க. அவங்களும் கேட்டு நடித்தாங்க. ஏன் நான் எனக்கு வாய்ப்பு இல்லையா, யார் யார் கூட நடிச்சுக்கிறீங்கன்னு அவங்கள்ட்ட சண்டையே போட்டாங்க. சரிங்க, அடுத்த நிமிஷமும் sarathkumar என் லைனில் வருவான். அடுத்த நிமிஷம் எனக்கு போன் பண்ணி, நான் நல்ல கான்டாக்டில் இருக்கிறவர், எந்த நடிகர் கூட எந்த Vijayakanth கூட நடிக்க மாட்டேன்னு சொன்ன Radhika பின்னாடி பல படங்கள் அவருக்கு ஜோடியாக நடித்தாங்க. அவங்க ஜோடியாக நடிக்கிற காலகட்டத்தில் அவங்களுக்குள்ள ஒரு நெருக்கம் ஏற்பட்டு அவர் மேலே ரொம்ப ஈடுபாடாயிட்டாங்க. எப்படியாவது அவர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவங்க தான் ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அவர் அவர் ஷூட்டிங், இவங்க ஷூட்டிங் இல்லாதப்பெல்லாம் அவர் ஷூட்டிங்லாம் போய் இவங்க வெயிட் பண்ணுவாங்க, அவரை பார்ப்பாங்க, சந்திப்பாங்க, ஒன்றா வெளியே போவாங்க, வருவாங்க. அந்த அந்த அளவுக்கு அவங்க நெருக்கமாக தான் இருந்தாங்க. அது இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக அது பரவலாக பேசப்பட்டது. பேப்பர்லாம் அவங்க செய்தியாக கூட வந்தது. அது ஒரு கிசு கிசு மாதிரி கூட வந்தது, இது மாதிரி இருக்காங்க அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து ராவுத்தர்லாம் தெரிஞ்சு ஒரு கட்டத்தில் அது அது செய்தியாக கூட சொன்னாங்க. ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு அவங்க எல்லா ஏற்பாடும் பண்ணி ஒரு கோயிலில் போய் கல்யாணம் பண்ணுற அளவுக்குலாம் ரூட் போய் பேசி ஏற்பாடு பண்ணும்போது தான் ராவுத்தருக்கு அந்த செய்தி தெரிஞ்சு அதுக்கப்புறம் அவங்கள தடுத்து நிறுத்தி அவங்கள திரும்பி கொண்டு வந்தது. அதாவது இவர் Vijayakanth ஓட நடிக்க மாட்டேன்னு சொன்ன Radhika அதுக்கப்புறம் பல படங்களும் ஜோடி நடிச்சாங்க. அவங்களும் கேட்டு நடித்தாங்க. ஏன் நான் எனக்கு வாய்ப்பு இல்லையா, யார் யார் கூட நடிச்சுக்கிறீங்கன்னு அவங்கள்ட்ட சண்டையே போட்டாங்க. கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, அவர் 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 வச்சு படம் பண்ணுறீங்களாமே, நான் நடிக்கிறேன், நான் ஜோடி நடிக்கிறேன், சம்பளம் முன்ன பண்ணி இருந்தாங்க பரவாயில்லன்னு அப்படி வழியே வந்துலாம் நடித்தாங்க. அவரை ரொம்ப விரும்பி நடித்தாங்க. அவர் மேலே அவ்வளோ நேசிப்பு வந்தது அவங்களுக்கு. அவர் கூடவே இருந்தாங்க. அவர் ஷூட்டிங்கெல்லாம் போவாங்க, அந்த இடத்துல போய் இருப்பாங்க. அவர் ஷூட்டிங் முடிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை, அவருடைய காஸ்டியூம் கொண்டாந்து மாற்றினாங்க.
அவர் தலை வாடுறாருல ஸ்டைலு அது வேறு, அவர் தலை வாடுற ஸ்டைலே வேறு. நடுவை வகுடு எடுத்து வாரி விட்டு அந்த ஸ்டைலை கொடுத்ததே Radhika தான். அப்படிலாம் மாற்றி விட்டவங்க அந்த அம்மா தான். எல்லாமே தோட்டத்தில் அவர் நடவடிக்கை, கால் ஷீட்லேருந்து அவருடைய சம்பளத்துலேருந்து எல்லாமே அவங்க கூட இருந்து எல்லாமே ஹெல்ப் பண்ணாங்க. எல்லாம் முழுக்க முழுக்க அவர் எப்படியோ நம்ம அவரோட வாழ போகிறோம், அவரோட சேர போகிறோன்ற ஒரு நம்பிக்கையில் தான் எல்லாமே அவரை மாற்றி விட்டு எல்லாம் செஞ்சாங்க. கடைசியில் ஒரு திருப்பதி கூட ஒரு செய்தி கூட வந்தது, திருப்பதிக்கு போய் அவங்க கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி கூட கோடம்பாக்கம் வட்டாரத்தில் அடிபட்டது. அந்த இதில் வந்து இவங்க போய் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க தெரிஞ்சு தான் ராவுத்தர் அவங்கள திரும்ப போய் அவங்கள திரும்ப கொண்டு வந்தார். இல்லை இல்லை அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி Vijayakanth லாம் பேசி, இல்லைப்பா வேணாம்ப்பா, நீ வந்து ஆர்டிஸ்ட்லாம் நீ கல்யாணம் பண்ணக்கூடாது, இவ்வளோ போராடி கஷ்டப்பட்டு வந்திருக்க, திரும்ப நீ போய் அதில் சிக்கக்கூடாது, சொல்கிறத கேளு தயவு செஞ்சு, நான் உனக்கு பொண்ணு பார்க்குறேன், நல்ல பொண்ணாக நம்ம பார்த்து கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தான் பிரேமலதா மேடத்தை போய் பார்த்து நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சவர் ராவுத்தர் தான். அவங்க கல்யாணத்தை தடுத்து நிறுத்தினவர் ராவுத்தர் தான். அவங்க ரெண்டு பேருக்குமே கல்யாணம் நடக்கூடாதுன்றது முழுக்க முழுக்க எதிர்த்து நின்றவரே ராவுத்தர் தான். அதுக்கப்புறம் தான் பிரேமலதா வர முடிஞ்சது அவருக்கு மனைவியாக. அந்த ஆனால் Vijayakanth உக்கு ரொம்ப பிடிச்சது ராவுத்தர் பண்ணதெல்லாம் உண்மையிலேயே அவருக்கு ஒரு கோபம் தான். எதனால் இவ்வளோ கோவப்படுறாரு ஏன் அப்படின்னு, ஏன்னா அவருக்கும் பிடிச்சிருக்கு Radhika கல்யாணம் பண்ணிக்கணும், அந்த அம்மாவும் அப்படின்னாங்க. அதே மாதிரி கார்கில் ஃபங்க்ஷனுக்கு வந்தாங்க. கார்கில் ஃபங்க்ஷனுக்கு வரும்போதெல்லாம் கூட எங்களுக்கு அவ்வளோ நாங்கள் இது என்ன இது இவ்வளோ நெருக்கம், ஏன்னா வேற ஒரு இதில் இருந்தவங்க அவங்க. ஆனால் எப்படி இவர்கிட்ட இவ்வளோ நெருக்கமாக இருக்கான், அப்போ இவங்க கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க போல இருக்கிற மாதிரி தான் எங்களுக்கெல்லாம் அந்த ஃபங்க்ஷன்லேயே எங்களுக்கு எல்லாருக்குமே தோணுச்சு, பத்திரிக்காரங்களுக்கு அந்த மாதிரி இருந்தாங்க. கடைசியில் அவங்க சேர முடியாமல் போயிடுச்சு, ராவுத்தர் தடுத்து நிறுத்தினார் வச்சுங்களேன். அந்த அம்மா மேலே அவ்வளோ இதுவாக இருந்தார் அவர். அது சேர முடியாமலே போச்சு. அது ஒரு பெரிய ஒரு விஷயம்னு வச்சுக்க, அவங்களுக்கே பெரிய அதிர்ச்சி. இன்னொன்று சொல்லணும், அது சொல்லக்கூடாது. அப்புறம் அவங்க sarathkumar ஐ கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பார்த்தீங்கன்னா sarathkumar கிட்டத்தட்ட அந்த உயரம், அந்த கம்பீரம், அந்த தோற்றம் எல்லாமே கிட்டத்தட்ட Vijayakanth மாதிரி தான் இருப்பார் அவர். அதில் வந்து உண்மையிலேயே அவங்களுக்கு sarathkumar ஐ கல்யாணம் பண்ணிக்கின்ற மனநிலைக்கு தான் வந்து அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்றைக்கி சந்தோஷமாக இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அப்படி ஒரு இதுதான் அவ அவர் மேலே இருந்த அந்த இதுதான் அவங்களுக்கு அது அந்த அந்த நினப்பு தான் ரொம்ப இருந்திருக்கு. அதனால தான் அதே மாதிரி ஒரு தோற்றம், அழகு, கம்பீரம் அந்த மாதிரி இருக்கிற sarathkumar அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு தான் எல்லோரும் பேசிக்கிட்டாங்க. அது மாதிரி இவர் Vijayakanth உக்கு அப்படி ஒரு பல்வேறு விஷயங்கள் அவருக்கு தடைகள்லாம் வந்திருக்கு எல்லா விஷயத்துலையும். ஆனால் அவருக்கு பாதுகாத்து காப்பாற்றினவர் ராவுத்தர் தான். அது அதே மாதிரி ஏவிஎம்ல ஒரு படத்தில் போய் வில்லன் அடிக்கிறதுக்கு அவருக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க. முரட்டு காளை படம் பேர். அந்த படத்தில் ஹீரோ வந்து ரஜினிகாந்த், வில்லன் வந்து Vijayakanth. அட்வான்ஸ் வாங்கின்னு வந்துட்டார். ஆனால் அந்த படத்தில் மாற்றி பின்னாடி ஜெய்சங்கர் நடித்தார். அது எப்படி மாறிச்சுன்னா, அவர் சந்தோஷமாக வந்து ஏவிஎம்ல என்னை கூப்பிட்டாங்க தெரியுமா, அடுத்த படத்தில் வந்து ரஜினிகாந்த் நடிக்கிறாரு, அதில் நான் தான் வில்லன், அட்வான்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து பிடிச்சி காய்ச்சி முடிச்சுன்னு கத்தி ராவுத்தர் முன்னா பைத்தியம் அவனுக்கு ஃபியூச்சரையே எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு வர, இவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி வந்திருக்க, நீ தேவையில்லாமல் போய் பண்ணுற, நீ நீ போய் அந்த ஆளுக்கு வில்லனா நடிச்சுன்னா ஃபியூச்சர் ஃபுல்லாக வில்லன் ஆக்கிடுவானுங்க. ஒரு வாட்டி போலீஸான காலத்துக்கும் போலீஸ் தான், சினிமா பற்றி உனக்கு தெரியும்ல, முதல்ல போய் அட்வான்ஸ் திருப்பி கொடு வா, இனிமேல் எந்த படம் என்ன கேட்காம யார்கிட்டயும் அட்வான்ஸ் வாங்காத, நீ ஹீரோவை தவிர வேறு எந்த கேரக்டரும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்தி அந்த படத்தை ஏவிஎம்க்கு ரிட்டர்ன் பண்ணாங்க. ரிட்டர்ன் பண்ணி பண்ண வச்ச ஒரு ராவுத்தர் தான். ரிட்டர்ன் பண்ணி தான் அவரை திரும்பி கொண்டு வந்தார். அதில் தான் ஜெய்சங்கர் இது வரைக்கும் ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருந்த ஜெய்சங்கர் முதல் முறையாக வில்லனா அதில் நடித்தார். Vijayakanth நடிக்கலன்னு ஜெய்சங்கரை போய் கேட்டு தான் வில்லனா நடிக்க வச்சாங்க. ஜெய்சங்கர் ஒத்துக்கிட்டார். ஏன்னா ஒரு கட்டம் முடிஞ்சிடுச்சு, இனிமேல் நம்மளுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கணும், இனிமேல் அப்பா அண்ணன் வில்லன் இப்படி தானே போகணும். அதனால் முதல் முறையாக ரஜினிகாந்துக்காக ஏவிஎம்காக அவர் ஜெய்சங்கர் வில்லன் நடித்தார். அதில் நடிக்க வேண்டிய இருந்தவர் Vijayakanth. ஆனால் அவர் நடிக்காமல் போனதால் தான் பல படங்கள் பின்னாடி நடித்து பெரிய அளவுக்கு பெரிய அளவுக்கு ரீச் ஆனது, பெரிய செல்வாக்கோடு அவர் வளர்ந்தாருன்னா அந்த படத்தில் நடிச்சிருந்தாலும் வில்லனாக தான் ஆயிருப்பார். அதை வந்து காப்பாற்றின ஒரு ராவுத்தர் தான். பெரிய வரலாறு என்னன்னா, கலைஞர் உயிரோடு இருக்கும்போதே சட்டசபையில் எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்தார். அவர் ஒரு கட்சி ஆரம்பித்து அந்த சாதனை எல்லாம் பண்ணார். எல்லா தலைவரோடு நல்ல நட்போடு இருந்தார், எல்லாம் நல்ல அன்போடு இருந்தார். அதுக்கப்புறம் அவருடைய மறைவு இருக்குல்ல, அது எல்லாருமே அதிர்ச்சிக்குள்ளாச்சு. ரொம்ப ஆச்சரியம், எந்த ஒரு நடிகருக்கும் இவ்வளோ கூட்டம் வருமா? எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆருக்கு அப்புறம் இவ்வளோ கூட்டம் வந்ததே கிடையாது. அவருக்கு தான் அவ்வளோ பெரிய கூட்டம் நாங்கள் கண்ணால் பார்த்தோம். அந்த விஷயத்த பெரிய விஷயம். இன்றைக்கி கோயில் மாதிரி கட்டிட்டு இன்றைக்கி டெய்லி அன்னதானம் பண்ணி இன்றைக்கி கூட்டம் கூட்டமாக வந்து திரையுலகமாக இருக்கட்டும், அரசியல் சைட்லையாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், சமூக ஆர்வலராக இருக்கட்டும் வந்து அவர் தெய்வம் மாதிரி மாலை போட்டு கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி அவர் தெய்வமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. மக்களுக்கு கொண்டாடுற அளவுக்கு இன்றைக்கி ஒரு பெரிய கலைஞனாக பிரம்மாண்டமாக இன்றைக்கி எல்லார் மனசுலையும் அவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் அவர் தான் இருக்கார். ஏன்னா எம்ஜிஆர்கிட்ட இருந்த குணம் அத்தனையுமே அவருக்கு இருந்தது. கஷ்டப்பட்டவங்களாம் நிறைய ஹெல்ப் பண்ணவர், அள்ளி கொடுத்தவர் தான் அவர். தேடி வந்து நிறைய பேர் படிக்க வச்சிருக்கார். அதே மாதிரி தன்னை தேடி வந்த தன் அவங்க ஆஃபீஸில் பத்திரிக்கையாளர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் ரிப்போர்ட் எடுக்க போகிற ஸ்டுடியோ ஸ்டுடியோலாம் போயிட்டு கிட்டு வரும்போது மதியம்லாம் வந்தாங்கன்னா அது அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம் நம்பி வருவாங்க. Vijayakanth ஆஃபீஸுக்கு வந்தால் சாப்பாடு இருக்கும், சாப்பிட்டு போவாங்க. அப்படியெல்லாம் எல்லாருக்குமே, இப்போ பத்திரிகையாளர் மட்டும் இல்லை, யார் வந்தாலும் சாப்பிட்லாம், அவங்க எப்போ வேணாலும் சாப்பிடலாம். அப்படியெல்லாம் ஒரு வழியெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தவர் அவர். பசியாத்துனவர். பத்திரிகையாளரில் முதல் முதல்ல பந்தல் போட்டு வாழை இலை வச்சு பிரியாணி போட்ட முதல் நடிகை அவர் தான் பத்திரிகையாளர்களுக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த முறை எல்லாருமே இன்ன வரைக்கும் இன்றைக்கி பத்திரிகையாளர் ப்ரெஸ் மீட்டு ப்ரெஸ் ஒர்க்கெல்லாம் போடுறாங்கன்னா அது அவர் தான் காரணம். அவரை ஃபாலோ பண்ணி தான் நீங்களாம் செஞ்சிட்ருக்காங்க. அப்படி பண்ண ஒரு நல்ல மனுஷன், மனிதநேயமிக்க ஒரு மனுஷன் இன்றைக்கி நம்மகிட்ட இல்லைங்கிறது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு மனுஷனை பற்றி பேசுனதுல உண்மையிலேயே சந்தோஷம். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைக்கலைஞரை பற்றி பேசுகிறேன்.